என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உன்னிடத்திலே முக்கியமான ஒரு செய்தியைத்தான் கூறிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அது யார் என்றும் அவர் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் உன் அப்பன் உன்னிடத்திலே இப்போது சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் என் பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இந்த அப்பனின் வாக்கினை கேட்டவுடன் இதில் முழுமையான முடிவினை நீ மட்டுமே எடுக்க வேண்டும். அதுதான் உன்னுடைய அப்பனின் விருப்பமும் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, உனக்கு உன் அப்பன் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், என்ன நடக்கக்கூடாது, எதுவெல்லாம் இதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் நடந்தது, இனி எதிர்காலத்தில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்பன் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை சம்பந்தமாகத்தான் பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எண்ணற்ற கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை துணையானது உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்பது ஏராளமாக இருக்கிறது. அதனால் நீ பட்ட வலிகளும் வேதனைகளும் நிறையவே இருக்கிறது. என்னதான் உனக்கு இந்த வாழ்க்கையானது கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை நீ கண்டுகொள்ளாதவாறு இதுவரை இருந்து வந்தாய். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு உண்மையாக இல்லை என்று தெரிந்த பிறகு கூட என்னுடைய அன்பு குழந்தை, நீ இந்த அன்பை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நாம் இதை பற்றி ஏதாவது கேட்டுவிட்டால் இந்த வாழ்க்கை நம்மை விட்டு சென்று விடுமோ என்று பயந்து நீ அதனை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் எத்தனையோ காலம் பொறுமை காத்த என் குழந்தைக்கு அவர்களுடைய எல்லை மீறும் பொழுது நீ உன்னுடைய கோபத்தையும் வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? நீ எப்பொழுது உன்னுடைய நெஞ்சு பொறுக்காமல் அதையெல்லாம் கேட்க ஆரம்பித்தாயோ அன்று முதல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் துளிர்க்கத் தொடங்கியது. என் குழந்தையே, நீ அவர்கள் மீது எத்தனையோ அன்பினை கொட்டி கொட்டி அவர் மேல் அவ்வளவு உயிராக பாசமாக இருந்தாய். உன்னுடைய மொத்த அன்பையும் சேர்த்து அவருக்குத்தான் நீ கொடுத்து கொண்டிருந்தாய். மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்காக உறக்கம் இல்லாமல் இரவும் பகலும் எத்தனையோ வலிகளையெல்லாம் சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்தாய். இப்பொழுது உனக்கு அந்த உண்மையை தெரிந்து கொண்ட பிறகு நீ அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ ஒன்றை நினைக்கலாம். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னோடு இல்லை என்பது உண்மை.
உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என்பதும் உண்மை. நீ நினைக்கலாம், அப்பனே, என் வாழ்க்கையில் நான் துணை இல்லாமல் தனிமரமாக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று நீ என்னிடத்திலே சொன்னாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை உன் அப்பன் உனக்கு நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறேன். நீ இதுவரை அவர்களை பற்றிய உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் அப்பாவியாக இருந்திருக்கிறாய். அவரும் உனக்கு உண்மையாகத்தான் இருக்கிறார் என்று அவர்கள் மீது அத்தனை நம்பிக்கையோடு நீ இருந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுதுதான் நீ முழுமையாக ஏமாந்திருக்கிறாய் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை நன்றாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த அப்பன் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை தொடர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பதனால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தினை ஒரு நாள் சந்திக்க வேண்டி வந்திருக்கும். அன்று என் குழந்தையே, நீ என்ன நிலையில் இருப்பாய், இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள உன்னால் முடியுமா என்று யோசித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னால் முடியாது. அதனால்தான் அதற்கு முன்பே இதையெல்லாம் தெரிந்து கொள்கின்ற சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தந்திருக்கின்றேன். இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதோடு முடிந்து போகும் என்று மட்டும் நீ எண்ணிக்கொண்டிருக்காதே. என் அன்பு குழந்தையே, நீ மனதளவில் இப்பொழுது தெளிவாக இருக்கின்றாய். உன்னை சூழ்ந்திருக்கின்ற பிரச்சனைகள், உன்னை சுற்றி வந்த அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நீ காத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நம்பிக்கை துரோகங்கள் என்பது நீ இருக்கும் பொழுதே இன்னொரு உறவை நாடி செல்வது எவ்வளவு பெரிய துரோகம் என்பதை அவர்கள் அறியவில்லை. இது போன்ற நம்பிக்கை துரோகங்களை நீயாக ஏற்றுக்கொள்ள துணிந்தாலும் உன் அப்பன் நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் குழந்தைக்கு இது போன்ற ஒரு வாழ்க்கை தேவையில்லை என்றுதான் நான் முடிவெடுப்பேன். என் தங்கமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் உனக்கு இந்த முடிவினை உன் கையிலேயே ஒப்படைக்க காத்து கொண்டிருக்கிறேன். அதனால் இந்த வாழ்க்கையை இழந்து விட்டோம், இந்த வாழ்க்கை நம்மை விட்டு சென்று விட்டது என்று நீ ஒருபோதும் வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தேவையானது இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்களை விட்டு பிரிந்து விட்டாய். இப்பொழுது என் குழந்தை தனியாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். தனிமையினுடைய அருமை என்ன என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய் அல்லவா? அவர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது நீ செய்த எத்தனையோ நல்ல காரியங்களை கூட தவறு என்று சித்தரித்து உன் மீது பழி போட்டு உன்னை அசிங்கப்படுத்த நிறைய பேர் நினைத்தார்கள் அல்லவா? அவர்களோடு சேர்ந்துதான் இந்த காரியங்களும் உனக்கு எதிராக நடந்திருக்கிறது. நீயாகவே வாழ்க்கையில் எந்த நல்லதை செய்தாலும் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள் உன் உடனேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எங்கே வெளியில் சென்று விடுவாயோ, பெரிய ஆளாக மாறிவிடுவாயோ, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய வளர்ச்சியை அடைந்து விடுவாயோ என்றுதான் உன்னை அடக்க வேண்டும் என்று சில பேர் இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து இப்படிப்பட்ட நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுதாவது நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்று சுதாரித்து கொண்டாயோ, உன்னுடைய வாழ்க்கையின் பிடிப்பை நீ அதிகப்படுத்த வேண்டும். நமக்கென்று யாரும் இல்லையே என்று மனம் நொந்து போகக்கூடாது. நீ இன்னமும் இந்த பூமியில் இருக்கிறாய் என்றால் இத்தனை வலிகளையும் இத்தனை கஷ்டங்களையும் எல்லாம் தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்றால் உன்னால் நடக்க வேண்டிய காரியம் என்று இருக்கிறது. எத்தனையோ தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு கெட்ட எண்ணங்களோடு இந்த பூமியில் ஆயிரம் பேர் பூமிக்கு பாரமாக இருக்கும் பொழுது என் தங்க பிள்ளையே, நல்ல எண்ணங்களோடு எத்தனையோ தியாகங்களை எல்லாம் செய்துவிட்டு அன்போடு இருக்கின்ற என் குழந்தை, நீ இந்த பூமியில் வாழ வேண்டும். உனக்கான பிடிப்பென்பது இந்த வாழ்க்கையில் இருக்கிறது. நீ இந்த உலகத்திற்கு எதையாவது ஒன்றை செய்துவிட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உலகம் என்பது உன்னுடைய குழந்தைகளாகவும் இருக்கலாம், உன்னுடைய குடும்பமாகவும் இருக்கலாம். ஒருவேளை உனக்கு குழந்தைகள் இல்லை என்றாலும் நீ உனக்காக வாழ வேண்டிய காலம் இருக்கிறது. நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும். உன்னுடைய உண்மையான அன்பினை புரிந்து கொள்ளாமல், உன் மீது இருக்கக்கூடிய பாசத்தை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் இன்னொரு உறவுதான் முக்கியம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அதை உன்னிடத்திலே சொல்லிவிட வேண்டும் என்பதைத்தான் இப்பொழுது தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, அதையும் நீ நிச்சயமாக கேட்க வேண்டும். உண்மையான உன்னுடைய அன்பினை உதறிவிட்டு உதாசீனம் செய்துவிட்டு இன்னொரு அன்பினை நாடிச் சென்றவர் வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று விரக்தியின் உச்சியில் நின்று கொண்டிருக்கிறார். உனக்கு செய்த துரோகத்தை எல்லாம் நினைத்து அங்கே அழுது கொண்டிருக்கிறார். உன்னை எத்தனை வேதனைப்படுத்தினோம் என்பதற்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அவர்கள் நம்பி சென்ற அந்த உறவு அவர்களை நடுத்தெருவில் கைவிட்டு விட்டது. அவர்களிடம் இருந்த அனைத்து பொருட்களையும் பிடுங்கிக் கொண்டு கொஞ்சம் அசந்திருந்தால் அவர்களை உயிரை பறிக்கவும் அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். இப்பொழுது உயிர் பிழைத்தால் போதும் என்று அங்கே நடுத்தெருவில் நிற்கதியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னுடைய அருமையும் என்னவென்பது புரிந்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அதை நினைத்து அவர் அழுகவும் செய்கிறார். அவர் செய்த கர்மாவுக்காகத்தான் இத்தனை வேதனைகளையும் அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான அன்பினை ஒருவர் உதாசீனம் செய்யும் பொழுது அதிலிருந்து ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன என்பதை வாழ்க்கையில் இவர்களை பார்த்துதான் மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் செய்த பாவம் சும்மா விட்டுவிடாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதற்காகவெல்லாம் நீ வருத்தப்பட வேண்டாம். இன்று உன் அப்பன் இவர்களிடத்தில் நீ கருணையை காட்ட வேண்டும் என்று சொல்வதற்காக உன்னிடத்திலே இதை சொல்லவில்லை. நீ ஒருவேளை நினைக்கலாம் அல்லவா, நம் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டது, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அங்கு நடந்த விஷயமே வேறாக இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, இவர்களுக்காக இப்பொழுது நீ உன்னுடைய கண்ணீரை சிந்த வேண்டாம். நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கு மிகப்பெரிய பாதையினை காட்டி தந்திருக்கிறது. தனியாக இங்கே எப்படி வாழ வேண்டும் என்ற நல்லதொரு அனுபவத்தை நீ பெற்றுக்கொண்டு கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஏமாற்றங்கள் எப்போது எங்கிருந்து எப்படி வரும் என்பதையெல்லாம் நீ உணராமல் முன்பு இருந்திருக்கலாம். இப்போது அதையெல்லாம் நீ அனுபவித்து விட்டாயல்லவா? யாரையும் எளிதில் நம்பக்கூடாது என்ற தெளிவினை உன்னுடைய மனதில் இப்பொழுதும் நீ நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இதற்கு முன்பு உன்னுடைய உறவு உன்னோடு இருந்தார், உன்னையே உயிராக நினைத்து இருந்திருக்கலாம். அதன் பிறகு அப்படி இருந்த ஒரு உறவை துச்சமென மதித்து உன்னை தூக்கி எறிந்து விட்டு தானே இன்னொரு உறவை நாடி சென்றார். அதனால் இனி வேறு யாரையும் உன் வாழ்க்கையில் நம்ப வேண்டாம். என் தங்கமே, உன்னிடத்திலே ஏதோ ஒரு காரியத்திற்காக மட்டும் அன்பாக பேசக்கூடிய நபர்களை ஒருபோதும் நம்பி விடாதே. அவர்கள் உன்னை எந்த இடத்தில் உன்னை கவிழ்ப்பார்கள் என்று ஒருபோதும் உனக்கு தெரியாது. இதையெல்லாம் நீ சற்று கவனமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனிமேல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, எதிர்காலத்தில் நீ சாதனை புரிவதற்காக எல்லா தகுதிகளையும் உடைய திறமைசாலியாக நீ மாறப்போகிறாய். இதுவரை உன்னுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டு இருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் நீ வெளிக்கொண்டு வர ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? உனக்கு எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் உன் அப்பன் நான் நிச்சயமாக உன்னுடைய உதவிக்கு வந்து எப்போதும் உன்னுடைய கைப்பிடித்து உன் அருகிலேயே நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ வாழ்க்கையில் அனுபவித்த என் தங்கமே நீ வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகிறது. இனிமேல் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீரை இது போன்ற பச்சோந்தி மனிதர்களுக்கும் துரோகிகளுக்கும் நீ எப்பொழுதும் சிந்த வேண்டாம். ஒருவேளை அவர்களாகவே மீண்டும் உன்னிடத்திலே வந்து சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்றால், என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு முன்பே சொன்னது போல இது உன்னுடைய முடிவு, உன்னுடைய வாழ்க்கை. இந்த மனிதர்கள் எல்லாம் எப்போது மனம் மாறுவார்கள், குணம் மாறுவார்கள் என்பது எல்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால் என் அன்பு பிள்ளையே, அவர்களுடைய மனம் உண்மையாகவே மாறிவிட்டது, உண்மையாகவே திருந்தி விட்டார்கள். இனி உனக்கும் அந்த துணையானது தேவைப்படும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீயாகவே முடிவெடுத்து ஏற்றுக்கொள்ளலாம். என் அன்பு பிள்ளையே, நான் என்னுடைய குழந்தைகள் பல பேரை பார்த்திருக்கிறேன். எத்தனையோ பிள்ளைகள் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றாக சேர்ந்து மீண்டும் மனம் திருந்தி நன்றாக வாழக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதுபோல எத்தனை முறை தவறுகளை எல்லாம் மன்னித்தாலும் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து என் செல்ல குழந்தைகளை நாள்தோறும் காயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சில பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதனால் எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையை சரியான முறையிலே கட்டுப்படுத்தி இந்த வாழ்க்கையை உன்னால் சந்தோஷமாக வாழ முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது என்றால், அந்த துணிவு உன்னிடம் இருக்கிறது என்றால், நீ நிச்சயமாக உன்னுடைய துணையை ஏற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக வாழலாம். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை எல்லாம் இந்த அப்பன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு உருவாக்கி தருகிறேன். அப்படி இல்லை, அவர்கள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை துணையை நீ வேண்டாம் என்று மறுப்பதில் உன் மீது எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையில் ஒரு முறைப்பட்ட கஷ்டங்கள் போதும். ஒவ்வொரு முறையும் ஒரே தவறினை மீண்டும் மீண்டும் செய்து இதையே வழக்கமாக கொண்டிருந்தால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை என்னாவது? மீதம் இருக்கக்கூடிய நாட்களையாவது நீ உனக்காக வாழ வேண்டாமா? உன்னுடைய ஆசைக்கு தகுந்தபடி உன்னுடைய நல்ல வாழ்க்கையை நீ கௌரவமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய முடிவு என்பது தீர்க்கமாக இருக்க வேண்டும். அதனால் எதிலும் அவசரப்படாதே. நிதானித்து உன்னுடைய முடிவினை எடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னுடைய முடிவானது எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது.
இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும்.
உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.